வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இயற்கையா இருக்கு, அழகா இருக்கு, அற்புதமாக இருக்குது. பின்னுக்கு இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட், அதாவது பின்னுக்கு வந்து ஹைவே இருக்குது, ஹைவேல வாகனங்கள் போய் கொண்டிருக்கிறது. அதுதான் நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நே- ஒரு நேரடியாக நீங்கள் அதையும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், என்னுடைய காணொலியும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த செட்டப் உங்களுக்கு பிடித்து பிடித்திருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு ஒன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு விளையாட்டு தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் பெற்றுக்கொள்வீங்க. உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல உங்களுடைய மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். என்னடாப்பா இந்த வீடியோல அப்படி ஸ்பெஷல்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. அதாவது பக்கத்து வீட்டு உள்குத்தல் தாங்க தற்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கு. அதாவது பக்கத்து வீடு இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கான அந்த முறுகல் தொடர்ச்சியாகவே நீடி நீடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு குண்டொன்றினை இந்தியா கிரிக்கெட் சபை போட்டுவிட்டார்கள். இதன் காரணமாகத்தான் தற்பொழுது விளையாட்டு ரசிகர்கள், அதாவது கிரிக்கெட் பிரியர்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னடாப்பா இந்தியாவுக்கு இவ்வளவு திமிரா, என்னடாப்பா இந்தியா கிரிக்கெட் சபை இவ்வளவு மோசமான முறையில் நடந்து கொள்ளுது, நாங்க தான் ஜாம்பவான், நாங்க தான் கிரிக்கெட்டை ஆளுகின்றோம் என்பதாக இந்தியா இப்படி நடந்து கொள்வது என்பதாக தற்பொழுது ரசிகர்கள் முகநூல் பக்கத்தினூடாக சமூக வலைதளங்களூடாக அப்படியே கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா கிரிக்கெட் சபை மீது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பையும் தற்பொழுது ரசிகர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்னடா விஷயம், என்னடாப்பா நடந்துச்சு, அது என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அதாவது சாம்பியன் ட்ரோஃபி வெறுமனே முப்பது நாட்கள் மாத்திரமே இடம்பெற இருக்கின்றது. இந்த சாம்பியன் ட்ரோஃபி முப்பது நாட்கள் மாத்திரமே இருக்கின்றது. இந்த சாம்பியன் ட்ரோஃபி பாகிஸ்தான், துபாய் ஆகிய இரண்டு நாடுகளையும் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான், இந்த சாம்பியன் ட்ரோஃபி பாகிஸ்தான் மாத்திரமே இடம்பெற இருந்தது. இந்தியா நாங்க இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்கு வரமாட்டோம், பாகிஸ்தான்ல வச்சா எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு இல்லை என்பதாக கூறியிருந்தார்கள். சரி, ஓகே, நீங்க ரெண்டு முறையில இந்த சாம்பியன் ட்ரோஃபியை வைங்க, குறிப்பாக ரெண்டு நாட்டுல வைங்க என்பதாக ஐசிசி வலியுறுத்தியது. அதற்கு பாகிஸ்தான் சம்மதித்தது. ஓகே, நாங்க பரவாயில்ல, டபுள் நாட்டுல நாங்க இரண்டு நாடுகள்ல நாங்க ஐசிசி நாங்க இந்த போட்டிகளை வைக்கிறோம், அதாவது துபாயிலையும் அதே போல பாகிஸ்தான்லையும் வைக்கிறோம். இந்திய அணிகள் விளையாடுகின்ற அத்தனை போட்டிகளும் துபாயிலையும் அதே போல மற்ற அணிகள் விளையாடுகின்ற போட்டிகள் அத்தனையுமே பாகிஸ்தானில் இடம்பெறும் என்பதாக ஐசிசியினுடைய கட்டளையும் ஏற்று பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை ஒத்துக்கொண்டது. ஓகே, சரி, பரவாயில்ல, நாங்க எப்படி செய்யறோம் என்பதாக அதற்கு ஒத்துக்கிட்டு மறுபடியும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை ஒரு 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 வேண்டுகோளை விடுத்திருந்தது. இப்போ இந்தியாவில் இடம்பெறுகின்ற அத்தனை போட்டிகளும் இதே போன்றுதான் நாங்க இந்தியாவுக்கு போக மாட்டோம், இதே போன்று பொதுவான மைதானமாக இருக்கக்கூடிய இலங்கையிலோ அல்லது துபாயிலோ பொதுவான ஒரு மைதானத்தில் வைக்க வேண்டும் என்பதாக வலியுறுத்தி அதற்கும் ஐசிசி ஒத்துக்கொண்டது. அந்த பிரச்சனை ஒரு மாதிரியா முடிய மறுபக்கம் நாங்க பார்த்தோம்னு சொன்னா தற்பொழுது ஜேசி பிரச்சனை வந்துட்டுடாப்பா. இது இந்த பாகிஸ்தானுக்கு இந்தியா எதிர்ப்பா இருக்கு, அதே போல இந்தியாவுக்கு பாகிஸ்தான் எதிர்ப்பா இருக்கு. இப்படி மாறி மாறி பிரச்சனை உள்குத்து நடந்து கொண்டே இருக்கின்றது. பக்கத்து வீட்டு பிரச்சனை தாங்க, வேற ஒன்றுமே இல்லை. என்னன்னு சொன்னால், அதாவது இந்த ஜேசியை பொறுத்தவரையில பாக்கி இந்தியா தங்களுடைய ஜேசியினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இம்முறை இடம்பெற இருக்கின்ற சாம்பியன் ட்ரோஃபியினுடைய ஜேசியை வெளியிட்டிருக்கின்றார்கள் பிசிசி. இது என்ன என்ன பிரச்சனை சொன்னா, ஜேசியில பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இந்த ஜேசியில அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு சொன்னால், வெறுமனே சாம்பியன் ட்ரோஃபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதே போல சாம்பியன் ட்ரோஃபியினுடைய லோகோ மாத்திரமே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. கீழே பாகிஸ்தான் என்பதாக அவர்கள் அவருடைய அந்த அந்த ஜேசியிலே பாகிஸ்தான் என்பதாக அவர்கள் அச்சிடவில்லை. இதுதான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எந்த ஐசிசியினுடைய ஒரு விதிமுறை இருக்கின்றது, எந்த நாட்டில் ஐசிசி ஐசிசி போட்டிகள் இடம்பெறுகின்றனவோ, இரண்டு நாடாக இருக்கலாம், மூன்று நாடாக இருக்கலாம், அல்லது ஒரு நாடாக தனித்து வைப்பதாக இருக்கலாம், எந்த நாட்டில் போட்டிகள் இடம்பெறுகின்றதோ அந்த நாட்டினுடைய பெயர் ஜேசியில் பொறிக்கப்பட வேண்டும். இதற்கு முன்னர் இடம்பெற்ற இதற்கு முன்னர் முன்னர் இடம்பெற்ற ஐசிசி ஐம்பது ஓவர்கள் கொண்ட உலகக்கிண்ண போட்டியிலே பாகிஸ்தான் இந்தியாவுக்கு சென்று விளையாடியது. அந்த சந்தர்ப்பத்தில் கூட பாகிஸ்தான் தங்களுடைய ஜேசியிலே அதாவது ஐசிசி ஐம்பது ஓவர்கள் அதே போல வேர்ல்டு கப் என்பதாக பொறித்து கீழே இந்தியா என்பதாக பொறித்திருந்தது. ஆனால் நியாயமான ஒரு விடை, உலகத்தில் எங்கு போட்டிகள் நடந்தாலும் டி டுவெண்டியாக இருக்கலாம், ஒரு நாள் போட்டிகளாக இருக்கலாம், எந்த ஐசிசி கிண்ணங்களுக்கு ஏற்படுத்த அந்த போட்டிகள் இடம்பெறுமாக இருந்தால் அந்த போட்டியிலே அந்த போட்டி எந்த இடத்தில் இடம்பெறுகின்றதோ அந்த இடத்தினுடைய பெயரை ஜேசியில் பொறிக்க வேண்டும். இதுதான் வழக்கம், இதுதான் ரூல்ஸாக இருந்தது. ஆனால் இந்தியா என்ன செய்திருக்கின்றது சொன்னால் பாருங்க, இந்தியா இந்தியா பிசிசிஐனுடைய திமிர கொழுப்பு பாருங்க. என்னன்னு சொன்னால் தங்களுடைய அந்த ஜேசியில நாங்க இந்த பாகிஸ்தான் சொல்லக்கூடிய அந்த பேரை பொறிக்க மாட்டோம் என்பதாக பிசி ஐசிசிக்கு அறிவித்து தங்களுடைய ஜேசியையும் அவர்கள் அறிவித்து விட்டார். இதுதான் எங்களுடைய ஜேசி என்பதாக. இது தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக, அதே போல இந்தியா கிரிக்கெட் சபைக்கு மிக பாரியதொரு எதிர்ப்பாக இருக்கு கிளம்பி இருக்கின்றது. அதே போல இதற்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை ஐசிசியை நாடி இருக்கின்றது. எங்களுக்கு ஐசிசி இதற்கு தக்க தக்க பதிலை வழங்க வேண்டும் என்பதாக. அதாவது ஒரு ரசிகனாக நான் பார்த்தானாக இருந்த ஒரு ஊடகவியலாளராக ஒரு ரசிகனாக பார்க்கும் பொழுது, கிரிக்கெட் ரசிகனாக பார்க்கும் பொழுது இது மிகப்பெரிய ஒரு பிழையான ஒரு விடயம். காரணம் என்று சொன்னால் அது ரசிகர்களுக்கு மத்தியில் அணிகளுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும். இந்தியா தான் தான் பெரியவர்கள், தான் தான் பெரிய அணி, அதே போல கிரிக்கெட்டையே ஆளுகின்றவர்கள் நாங்கள் தான், ஐசிசி அல்ல, நாங்கள் செய்கின்ற நாங்கள் சொல்கிறதால் சட்டம் ஐசிசியினுடைய என்பதாக தற்பொழுது எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு ராங்கித்தனமான ஒரு வேலையை இந்தியா செய்கின்றது. இதன் காரணமாகத்தான் தற்பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் ரசிகர்கள் அத்தனை பேர்களும் இந்தியா அணியினை, இந்தியா கிரிக்கெட் சபையினை வெறுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா கிரிக்கெட் சபையினை தற்பொழுது சமூக வலைதளங்களூடாக திட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு இன்னும் ஐசிசி தங்களுடைய பதிலை வழங்கவில்லை, தங்களுடைய ஒப்புதலையும் வழங்கவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய இன்னும் இது எப்படி எப்படி இதனுடைய பிரச்சனைகள் சூடுபிடிக்க ஆரம்பிக்க இருக்கின்றது. அதே போல ஐசிசி தங்களுடைய ஒப்புதலை வழங்கிவிட்டதா அல்லது நீங்கள் கண்டிப்பாக இதே ஜேசி அணிவிடக் கூடாது பாகிஸ்தான் என்பதாக உங்களுடைய ஜேசியை பொறிக்க வேண்டும் என்பதாக ஐசிசி விதி வழங்குமா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.